வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஆசனம், எளிமையான ஆசனத்தை செஞ்சு பார்க்க போகிறோம். நமஸ்கார ஆசனம். இந்த நமஸ்கார ஆசனம் அப்படின்றது மலாசனத்தில் வரக்கூடிய வேரியேஷன் தான் இந்த ஆசனம். இந்த ஆசனம் பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. குறிப்பாக நம்ம ஆசனங்கள் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு உடலையும் மனதையும் சரி பண்ணக்கூடியது. அதனால் உடலும் மனமும் சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஆசனங்கள் செஞ்சே ஆகணும். ஏன்னா இந்த உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்க்கையில் இன்பத்தை அனுபவித்தாலும் இல்லை நீங்கள் பொருள் ஈட்டினாலும் எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறது இந்த உடம்பு தான். அப்போ இந்த உடம்புக்குள்ளே தான் மனம் அப்படின்னு ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இது ரெண்டையும் சமநிலைக்கு வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஆசனங்கள் செஞ்சே ஆகணும். இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த நமஸ்கார ஆசனம் ரொம்ப எளிமையான ஆசனம். இந்த ஆசனம் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக நமக்கு செரிமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை, அதாவது பெருகுடல் மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஆசனம் இந்த ஆசனம். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோன் இம்பேலன்சிங்னால வரக்கூடிய அந்த நம்மளுடைய இல்லெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆசனம். அதேமாதிரி நமக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை குறைக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆசனம் இந்த நமஸ்கார ஆசனம், மலாசனத்தில் செய்யக்கூடிய நமஸ்கார ஆசனம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பிரசவத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு இடுப்பு பகுதி கொஞ்சம் வலு இழந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த வலு இழந்ததை அந்த ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்கிறதுக்கு இந்த ஆசனம் பெஸ்ட்டாக ஆசனம். பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆசனத்தை நம்ம செய்ய தொடங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மூச்சோடு செய்ய போகிறோம். அதனால் இது மூச்சோடு செய்யறதுனால சுவாச பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ எல்லாரும் செய்யக்கூடிய வேலை எப்படின்னா கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டே செய்யக்கூடிய டைப் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆசனம் செய்யும் போது விரல்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அதுக்கு மாதிரி தோள்பட்டை, மணிக்கட்டு, இந்த மாதிரி கைக்கு, அதுக்கப்புறம் கழுத்துக்கும் நல்ல ஒரு வலு கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆசனமாக இந்த நமஸ்கார ஆசனம் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நல்ல ஒரு 20 டைம்ஸ் திருப்பி திருப்பி ஒரு 3 செட்டு செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு தொடையில் இருக்கக்கூடிய சதை பகுதிகள் குறையும், அடி வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைஞ்சி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனமாக இருக்கும். ஆனால் யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சயாண்டிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நரம்பு சுருட்டிட்டு வலி இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் செய்ய வேண்டாம், பீரியட்ஸ் டைமில் செய்ய வேண்டாம். மற்ற டைமில் எல்லாரும் இந்த ஆசனத்தை செய்யலாம். ரொம்ப எளிமையான ஆசனம். உடல் முழுவதும் கழிவுகள் வெளியேறதுனால உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி மன அமைதியும் கிடைக்கும். இந்த ஆசனத்தில் நல்லா நம்ம ப்ரீத்திங்கோட மூச்சோடு செய்யும் போது மனசுக்கு ஒரு அமைதி நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். இப்போ வந்து நம்ம நின்றுக்கிட்டு மலாசனத்துக்கு வந்து தான் இதை செய்ய போகிறோம். காலுக்கிட்டே நல்லா ஒரு அடி அப்படி 1.5 அடி கேப் கொடுத்துக்குங்க. இந்த கால்கள் வந்து சைடாக இருக்கட்டும், கிராசிங்காக இருக்கிற மாதிரி கால்களை வச்சுக்கிறோம். நல்லா கையை மேலே கொண்டு போய் இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டு அப்படியே மலாசனத்துக்கு வந்துடுறோம். இப்போ இந்த நிலையிலேருந்து தான் இந்த ஆசனத்தை நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், மூச்சை இழுத்துக்கிட்டே வரோம், தலை மேலே போகணும். மூச்சை விட்டுக்கிட்டே சின்ன கீழே வரணும், கை முன்னாடி வரணும். இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் பண்ணுறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே, மூச்சை விட்டுக்கிட்டே. இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு செய்கிறோம். அதே மாதிரி தான் மூச்சை விட்டுக்கிட்டே சின்ன வந்து நல்லா தொட்டிருக்கணும். நேராக வரும்போது மூச்சை இழுத்துக்கிட்டே வந்து தலை மேலே போகணும். இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. நல்ல தலையை நல்லா மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த நிலையில் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மூச்சு. 1 2 3 4 5. செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான ஆசனம், நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஆசனம். அடுத்து எளிமையாக செய்யக்கூடிய இன்னொரு ஆசனத்தில் உங்களை சந்திக்கிறேன்.